ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் வரலாறு என்றால் என்ன? வரலாற்றின் காலம் ஆண்டுகளில் கணக்கிடப்படுகிறது. இது கிமு, அதாவது கிறித்து பிறப்பதற்கு முன் அல்லது பொது ஆண்டிற்கு முன், மற்றும் கிபி கிறித்து பிறப்பதற்கு பின் அல்லது பொது ஆண்டு எனப்படுகிறது. வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஒரு மேப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் அகழாய்வு செய்யப்பட்ட சில முக்கிய இடங்கள் அந்த மேப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாட்டோட லொக்கேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த மேப்பில் ரெண்டே ரெண்டு இடங்கள் தான் தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. ஒன்று அதிரம்பாக்கம், இன்னொன்று ஆதிச்சநல்லூர். அதிரம்பாக்கம் வந்து பழைய கற்காலத்தை சார்ந்தது. ஆதிச்சநல்லூர் வந்து இரும்பு காலத்தை சார்ந்தது. இந்த மேப் பிரகாரமே பழைய கற்காலம் வேற எங்கே இருக்குதுன்னா பிம்பேத்கா அப்படிங்கிற இன்னொரு இடத்துல மட்டும் இருக்கிறது. அதை விட்டா ஹன்சாக்கி பள்ளத்தாக்கில் இருக்கிறது. மொத்த மேப்லையுமே 3 இடத்துல தான் பழைய கற்காலம் கொடுத்துருக்குறாங்க. பிம்பேத்கா, ஹன்சாக்கி, அதிரம்பாக்கம். அதற்கப்புறம் ஆதிச்சநல்லூர் இரும்பு காலம் சொன்னோம். மொத்த மேப்லையுமே இன்னொரு இடத்துல தான் இரும்பு காலம் கொடுத்திருக்கிறார்கள். அது எந்த இடத்துலனா ஹல்லூர். ஸோ அதனால் இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸும் ரொம்ப முக்கியம், அதிரம்பாக்கம், ஆதிச்சநல்லூர். அடுத்ததாக பழங்கற்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். பாருங்க, பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நாணயவியல் அப்படின்னா நாணயங்களை பற்றிய படிப்பு, நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அடுத்ததாக கல்வெட்டியல். கல்வெட்டியல் என்பது எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு, அதாவது எபிகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாற்றின் ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியம், இதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தொல்பொருள் சான்றுகள் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன். அதில் வந்து பாருங்க, நாணயங்கள், அதுக்கப்புறம் தொல் கைத்திறன் பொருட்கள், பானைகள், பொம்மைகள், கருவிகள், அணிகலன்கள், இதெல்லாம் வந்து தொல்பொருள் சான்றுகளாக செயல்படுகிறது. கல்வெட்டுகள் பாருங்க, பாறை கல்வெட்டுகள், கோயில் சுவர் கல்வெட்டுக்கள், உலோகத்தூண், செப்பேடுகள், இவையெல்லாம் தொல்பொருள் சான்றுகளாக செயல்படுகிறது. அதற்கப்புறம் பாருங்க, நினைவு சின்னங்கள், அதாவது அரண்மனை, எடுத்துக்காட்டு திருமலை நாயக்கர் மஹால், கோட்டை வேலூர் கோட்டை, கோயில்கள் உதாரணமாக தஞ்சாவூர் பெரிய கோயில், ஸ்தூபி உதாரணமாக சாஞ்சி ஸ்தூபி, மடங்கள் தபாங்கில் இருக்கும் மடங்கள், இவையெல்லாம் தொல்பொருள் சான்றுகள். அடுத்தது பாருங்க, இலக்கிய சான்றுகள். இலக்கிய சான்றுகளை இரண்டாக பிரிக்கிறாங்க, மத சார்பற்ற, மத சார்புள்ள. மத சார்பற்ற இலக்கியம் அப்படின்னா காப்பியங்கள், பாடல்கள், வெளிநாட்டு பயணிகளின் குறிப்புகள், இந்திய ஆசிரியர்களின் நூல்கள், நாட்டுப்புற கதை பாடல்கள். மத சார்புள்ள இலக்கியம் அப்படின்னா இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம் போன்றவை. பக்தி இலக்கியங்கள், தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவாசகம் போன்றவை.
இவையெல்லாம் இலக்கிய சான்றுகள் கீழ் வருகிறது. இவையெல்லாம் வரலாற்றின் ஆதாரங்கள். சான்று இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலமாகும். தொல்லியல் அடையாளங்களான கற்கருவிகள், புதைப்படிமங்கள், பாறை ஓவியங்கள் போன்ற பலவற்றிலிருந்தும் வரலாற்று தகவல்களை பெறுகிறோம். வரலாற்று தொடக்க காலம் புரோட்டோ ஹிஸ்டரி என்பது வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் ஆகும். நாய்களை எப்படி அவங்க டொமஸ்டிகேட் பண்ணாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் வாழ்ந்த குகைக்குள் கொடிய விலங்குகள் நுழைந்துவிடும். அவை எதிர்பாராமல் வரும் பொழுது மனிதர்களால் அவற்றை அறிய முடியாமல் போனதுண்டு. ஆனால் அவர்களுடன் திரிந்து கொண்டிருந்த நாய்கள் தமது கூர்மையான மோப்ப உணர்வினால் விலங்குகளின் வருகையை அறிந்து கொண்டு குரைத்தன. இதை கண்ட மனிதர்கள் நாய்களை பழக்கி தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாடப் போகும்போது உடன் அழைத்து செல்லத் தொடங்கினர். அடுத்ததாக வலிமை மிக்க பேரரசர் அசோகர். பண்டைய இந்திய பேரரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்கப் போருக்கு பின் உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். பின்பு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர்தான். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அவரே. இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கட்ரூனில் உள்ள முத்திரையிலிருந்தே பெறப்பட்டது. இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் 19ஆம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்றுச் சான்றுகள்தான் மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தன. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் என்னும் ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து ஆவணங்களையும் சேகரித்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலின் பெயர் The Search for the India's Last Emperor. அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர்.